ஆனா என்னோட நண்பர் ஜெயக்குமார் போற போக்குல பார்த்தா அதிமுகவோட ஒட்டுமில்லை உறவும் இல்லை எனக்கு அப்படின்னு பேசிடுவாரு.
அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்குமா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பாஜக மூத்த தலைவர் h raja கருத்து தெரிவித்துள்ளார்.
சொல்ல முடியாது. காரணம் என்ன? சிந்தனையில் தெளிவு, செயல்பாட்டில் தெளிவு ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்கணும். That is absent with Vijay. காரணம் என்ன? அவர் அஞ்சு படம் போட்டிருக்கார். ஒன்னு எங்க வீரமங்கை வேலுநாச்சியார் படம் இருக்கு. அதாவது இருநூத்தி எழுபத்தைந்து ஆண்டுக்கு முன்பாகவே ஆங்கிலேயனை போரிட்டு இழந்த சிவகங்கை சமஸ்தானத்தை மீட்டவர் வீரமங்கை வேலுநாச்சியார், பேட்ரியாட்.
பின்னாடி வா.
சரி, இன்னொரு பக்கம் ஈவேரா படம் இருக்கு. ஈவேரா யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலத்துல முதல் தீகா மாநாட்டுல தீர்மானம் போட்டாங்க, ஆங்கிலேயன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது, அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானியை ஆள வேண்டும்னு தீர்மானம் போட்ட வெள்ளைய கைக்கூலி ஈவேரா, தேச துரோகி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு துக்க தினம், எல்லாரும் தங்கள் வீட்டுல கருப்பு கொடி ஏத்தணும்னு சொன்ன அந்த தேச துரோகி ஆங்கிலேய கூலி ஈவேரா படம் ஒரு பக்கம் இருக்கும், எங்க வீரமங்கை வேலுநாச்சியார் படம் ஒரு பக்கம் இருக்குமா? He is totally confused. நீங்க தேசியவாதியா இருக்க விரும்புறீங்களா, பிரிவினைவாதியா இருக்க விரும்புறீங்களா? Come out clear. அதனால பார்ப்போம் எதிர்காலம். ஏன்னா ஒரு குழப்பவாதியால் நிச்சயமா பெரிய முன்னேற்றம் அடைய முடியாதுங்கிறது என் நம்பிக்கை.
சார், சீமான் வந்து ராஜசேகர் ரெட்டியோட.
இருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சிவகங்கை மாவட்ட தலைவர்ல இருந்து துவங்கி ஆல் இண்டியா செக்ரட்டரி வரை இன்னைக்கு மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல நான் கூட்டணி பற்றி பேசியது இல்லை, அதனால இதுக்கு பதில் சொல்ல மாட்டேன். ஆனா என்னோட நண்பர் ஜெயக்குமார் போற போக்குல பார்த்தா அதிமுகவோட ஒட்டுமில்லை உறவும் இல்லை எனக்கு அப்படின்னு பேசிடுவாரு. என்னென்னவோ பேசிட்டே இருக்காரு. அதனால சொல்றேன் நான், எனக்கு அதிமுகவோட கூட்டணி இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை அப்படின்னு நண்பர் ஜெயக்குமார் பேசிடுவாருன்னு ஒரு பயம் எனக்கு, அவ்வளவுதான். கூட்டணி பற்றி ஆல் இந்தியா என்ன கட்டளை இடுகிறதோ அதை செயல்படுத்தும் இடத்துல நான் இருக்கேன். அதனால அதை பற்றி நான் கருத்து சொல்ல மாட்டேன். Thank you.
Movie review, current updates, செய்திகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம World Cinema Club YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.